தினகரனால் கட்சி அலுவலகத்திற்குள்ளேயே நுழைய முடியவில்லையே, ஆனால் அவர் ஒரு 20-30 எம்எல்ஏக்களை வைத்திருப்பதாக சொல்கிறார். மக்களுக்கு இந்த சசிகலா குடும்பத்தின் மீது பெரிய வெறுப்பு இருக்கிறது, நியாயமானது. 15-20 ஆண்டுகளாக நாம் சசிகலா குடும்பத்தை எதிர்த்து திறனாய்வு செய்து வந்திருக்கிறோம். அது எல்லாம் திரண்டு இன்றைக்கு மக்களிடம் நிற்கிறது. இப்பொழுது தகுதியற்றவர்கள், எடப்பாடி இவர் ஒரு தலைவர், தீபா ஒரு தலைவி, ஓபிஎஸ் ஒரு தலைவர், தினகரன் ஒரு தலைவர், இவர்களெல்லாம் யார்? ஆளுங்கட்சியினுடைய நிலை என்ன? அவர்கள் பிளவுபட்டு போயிருக்கிறார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்கள். ஆனால் அவர்கள் வெளியே அடித்துக் கொள்கிறார்களே தவிர உள்ளுக்குள் சேர்ந்துதான் இருக்கிறார்கள். ஓபிஎஸ் ஜெயலலிதாவினுடைய சாவிலே மர்மம் என்று சொல்லுகிறார், சதி செய்து கொன்று விட்டார்கள் என்று சொல்லுகிறார். கொன்றுவிட்ட அரசுக்கு ஆதரவாக அவர் ஏன் வாக்களிக்கிறார்? எந்த தீர்மானத்தையும் ஓபிஎஸ் தோற்கடிப்பதில்லையே. தீர்மானங்கள் தோற்கடிக்கப்பட்டால் அரசு தானாக கவிழ்ந்து விடுமே. அதே போலத்தானே நம்முடைய தினகரனின் ஆட்களும் இருக்கிறார்கள். ஆகவே எந்த காரணம் கொண்டும் இந்த அரசு காப்பாற்றப்பட வேண்டும். காப்பாற்றப்பட்டால் தான் நாம் தொடர்ந்து சுரண்டி கொண்டிருக்க முடியும். இல்லாவிட்டால் அவரவருக்குரிய வருவாயை இழந்து விடுவோம் என்று எல்லாரும் கருதுகிறார்கள். அதனாலே ஒவ்வொருவருக்கும் பதவிக்காக அடித்துக் கொள்கிறார்கள். இந்த பதவிகள் இவர்களுக்கு உரியவாறு வழங்கப்பட்டால் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். ஆனால் அது நடப்பது எளிதில்லை. ஏனென்றால் அதற்கு ஒரு ரிங் மாஸ்டர் வேண்டும். அந்த ரிங் மாஸ்டராக இப்பொழுது எடப்பாடிக்கு வாய்த்திருப்பது அந்த சவுக்கு என்பது power. Power is the cementing force. ஆகவே அந்த பவர் எடப்பாடி ஏன் வலிவுடையவராக இருப்பது போல் தோன்றுகிறார் என்றால் அவரிடம் அதிகாரம் இருக்கிறது. ஆகவே அவரை கவிழ்த்து விடுவதற்கு யாரும் தயாராக இல்லை. இவர்கள் தினகரனால் கட்சி அலுவலகத்திற்குள்ளேயே நுழைய முடியவில்லையே, ஆனால் அவர் ஒரு 20-30 எம்எல்ஏக்களை வைத்திருப்பதாக சொல்கிறார். அது சசிகலா மீது உள்ள பற்றுமல்ல, தினகரனை பின்பற்ற வேண்டும் என்கின்ற எண்ணமும் அல்ல. ஒரே நோக்கம், மந்திரி பதவி கிடைக்காதவர்கள் அல்லது நாளைக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறவர்கள், இவர்களெல்லாம் ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக தினகரனோடு இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் ஒரு குழு. ஓபிஎஸ் முதலமைச்சராகி விடுவார், முதலிலே போனால் நாமும் மந்திரி பதவியை பெற்றுவிடலாம் என்று ஆறு குட்டியிலிருந்து நல்ல வலுவான துறையை பெறலாம் என்று பாண்டியராஜன் வரையிலும் ஓடி வந்தார்கள் அவசரமாக. மோடி பின்னணியில் இருக்கிறார், ஆகவே ஓபிஎஸ் முதலமைச்சராகி விடுவார் என்று எண்ணினார்கள். ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக முடியவில்லை, மாதம் 6 ஆகிவிட்டது என்ற பிறகு ஆறு குட்டி ஓடிவிட்டார். அடுத்தது நான் சொல்கிறேன், பாண்டியராஜன் ஓடுவார். அதுபோல வரிசையாக போய்விடுவார்கள். பிறகு ஓபிஎஸும் அவரை பின்பற்றுவதற்கு அவருடைய நிழலும் தான் இருக்கும். அதிகாரம் எங்கிருக்கிறதோ அதை நோக்கி போய்விடுவார்கள். ஆகவே அதிகாரம்தான் இப்பொழுது அந்த கட்சியை வழிநடத்துகிறது. அதற்கு அதில் பங்கிட்டுக் கொள்வதுதான் அவருடைய மிகப்பெரிய நோக்கம். அவர்களால் யாரும் எதையும் எதிர்க்க முடியாது. தினகரன் உண்மையிலேயே ஒரு தனி கட்சி நடத்த வேண்டும் என்று நினைத்தால் நடத்த முடியும். இவர்களெல்லாம் மோடிக்கு சலாம் போடுகிற போது அதை விட்டு விலகி ஒரு தனி அரசியலை இவர் தினகரன் தொடங்குவாரேயானால் கொஞ்ச பேர் ஊழியர்கள் இவரை விரும்பி வருவார்கள்.
சில காலம் நமது எம்ஜிஆரிலே தினகரனுக்கு சார்பாக எழுதப்பட்டது. மோடி மாட்டு அரசியல் நடத்துகிறாரா நாட்டு அரசியல் நடத்துகிறாரா என்று கேட்டார்கள். ஆக மோடி எதிர்ப்பு இளைஞர்களிடையே பற்றி கொள்ளும். ஆகவே தினகரன் மீண்டும் ஒரு கட்சியினுடைய தலைவராக வலிமை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மொல்லமாரிகள் போலீஸ்காரனுக்கு பயப்படுவது போல இவர்கள் எல்லோருமே பயப்படுகிறார்கள். கேட்கப்படாமலேயே போய் வாக்களித்தார் தினகரன் என்று சொன்னால், அவருடைய ஆட்கள் வாக்களித்தார்கள் குடியரசுத் தலைவர் தேர்தலில் என்று சொன்னால், அதனுடைய அடிப்படை பயம்தான். எல்லோரும் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் ஏராளமான வழக்குகளை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஆகவே இவர்களால் யாராலும் மோடியை எதிர்க்க முடியாது. தமிழ்நாட்டு அரசியலிலேயே எவ்வளவு வலிமையான தலைவர்களிலிருந்து நாடாண்ட பூமி இது. காமராஜ் என்ன, ராஜாஜி என்ன, அண்ணா என்ன, கலைஞர் என்ன என்று வலிமையான தலைவர்கள் நாடாண்ட இந்த நாட்டிலே இப்பொழுது தகுதியற்றவர்கள் எடப்பாடி இவர் ஒரு தலைவர், தீபா ஒரு தலைவி, ஓபிஎஸ் ஒரு தலைவர், தினகரன் ஒரு தலைவர். இவர்களெல்லாம் யார்? இவர்களெல்லாம் ஒரு பகுதி செயலாளராக இருப்பதற்கு கூட தகுதியற்றவர்கள். நீட் தேர்வினுடைய தன்மையை பற்றி எடப்பாடிக்கு தெரிகிறதா? ஓராண்டுக்கு, இந்த ஆண்டு விலக்கு, அடுத்த ஆண்டு விலக்கு, ஓரிரு ஆண்டுகளாவது விலக்கு தர மாட்டீர்களா நீட் தேர்வுக்கு என்று கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த நீட் தேர்வு என்பது இப்பொழுது மிகப்பெரிய சிக்கலை நாட்டிலே உருவாக்கி இருக்கிறது. நம்முடைய கல்வித்தரம் போதவில்லை என்கிறார்கள். நம்முடைய 13 ஆண்டு காலமாக நம்முடைய கல்வியில் மாற்றம் ஏற்படுத்தப்படவில்லை. ஆகவே இந்த அரசாங்கம் தான் தொடர்ந்து இருக்கிறது. இவர்களுக்கு அதை பற்றியெல்லாம் சிந்தனை கிடையாது. அதனாலே மாணவர்கள் கல்வித்தரத்தில் உயர்ந்து நிற்கவில்லை என்கின்ற காரணத்தினால் இப்பொழுது சிபிஎஸ்இ தரத்திற்கு இந்த பாடத்திட்டத்தை உயர்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், அத்தகைய அக்கறை வந்திருக்கிறது. நான் நீட் எதற்காக, இந்த தேர்தல் நீட் எதற்காக இருக்க வேண்டும்? இது மாநில அரசு, எங்களுடைய மருத்துவக் கல்லூரி, எங்களுடைய பொறியியல் கல்லூரி, எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய கல்வி திட்டம், நாங்கள் அதை உயர்த்திக் கொள்வோம். அவர்களை உலக தரத்திற்கு, ஆக்ஸ்போர்ட் தரத்துக்கு உயர்த்துவது எங்களுடைய வேலை. எதற்காக கல்வியில் மத்திய அரசாங்கம் நுழைய வேண்டும்? மக்களுக்கு இந்த சசிகலா குடும்பத்தின் மீது பெரிய வெறுப்பு இருக்கிறது, நியாயமானது. 15-20 ஆண்டுகளாக நாம் சசிகலா குடும்பத்தை எதிர்த்து திறனாய்வு செய்து வந்திருக்கிறோம். அது எல்லாம் திரண்டு இன்றைக்கு மக்களிடம் நிற்கிறது. ஜெயலலிதா செத்தவுடன் 10-16 பேர் அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கூடி நின்றார்களே அடியாட்களைப் போல. ஜெயலலிதா ஒரு முதலமைச்சராக இருந்து இறந்தவர். அவரை சுற்றி நிற்க வேண்டியவர்கள் முதலமைச்சர்களும் தலைமை அமைச்சரும் மத்திய மந்திரிகளும் நிற்பதற்கு பதிலாக இந்த அடியாட்கள், இந்த குண்டர்கள் 16 பேர் சுற்றி நின்று கொண்டிருந்தார்கள். இவர்கள் தான், நாங்கள் தான் ஜெயலலிதாவுக்குரியவர்கள், இவர்களுக்கு பின்பு நாங்கள் தான் வாரிசு என்பது போல நின்று கொண்டிருந்தார்கள் சசிகலா இருக்கிற போதே.
ஆக அன்றைக்கே மக்கள் வெறுத்து விட்டார்கள். இந்த கூட்டத்திலும் சிக்கிக் கொள்ளப் போகிறது இந்த ஆட்சி. பண மதிப்பு நீக்கம், உயர் பண மதிப்பினுடைய நீக்கம், டிமானிட்டைசேஷன், அது பெரிய செய்தி போல எடுத்தாளப்பட்டது மோடியால். திடீர்னு நள்ளிரவில் செல்லாது என்று சொல்லிவிட்டு விடியும் போது நாம் அதிர்கின்ற அளவிற்கு இருந்தது. உண்மையிலேயே இந்த செய்தி கேட்டு அதிர்ந்திருக்க வேண்டியவர்கள் பெரும் அளவுக்கு கருப்பு பணம் வைத்திருக்கிறவர்கள் தான். நான் கேட்கிறேன், ஜெயலலிதாவிடமும் சசிகலாவிடமும் ஒரு 50,000 கோடிக்கு மேல் பணம் இருக்கும் என்று சொல்லப்பட்டது. இவர்களெல்லாம் அந்த பணத்தை இழந்து விட்டார்களா? மாற்றிக்கொண்டு விட்டார்களே? யார் மாற்றிக்கொள்ளவில்லை? யார் எந்த மந்திரியிடம் பணம் இல்லை? இப்பொழுது நம்முடைய அகமது பட்டேல் வெற்றி பெற்று விடக்கூடாது என்று பிஜேபி 15 கோடி ரூபாய் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறதே, அகமது பட்டேலை தோற்கடிப்பதற்கு காங்கிரசினுடைய ராஜ்யசபா வேட்பாளரை. அந்த பணமெல்லாம் எங்கிருந்து வருகிறது இந்த மோடிக்கு? இந்த கருப்பு பண நீக்கத்தின் மூலம் இந்த அரசுக்கு சேர்ந்த வருவாய் எவ்வளவு? அதன் மூலம் செல்லாததாக்கப்பட்ட பணத்தின் அளவு எவ்வளவு சொல்லு. ஒன்றுமே நீ சொல்லவில்லையே. ஒவ்வொரு அதானிடமும் ஒரு 100 கார்பரேட் ஹவுசஸ் ஒவ்வொன்றிலும் ஒரு 20,000 கோடி 30,000 கோடி வைத்திருப்பான். ஏனென்றால் ஐயா 5 லட்சம் கோடி பணம் தேறுகின்ற 50,000 கோடி பணம் தேறிய டாட்டாவுக்கு இன்றைக்கு 5 லட்சம் கோடி பணம் தேரும். 4 லட்சம் கோடி பணம் தேறிய அம்பானிக்கு இன்றைக்கு 5 லட்சம் கோடி பணம் தேரும். 5 லட்சம் கோடி, 5 லட்சம் ரூபாய் இல்லை. இப்படி இவர்களெல்லாம் எவ்வளவு கருப்பு பணம் வைத்திருப்பார்கள்? உங்களுக்கு கொடுப்பதெல்லாம் கருப்பு பணம் தானே கொடுக்கிறார்கள். என்ன செக்கு போட்டா கொடுக்கிறார்கள் லஞ்சத்தை எல்லாம். அதனாலே இந்த கருப்பு பணம் பிடிக்கப்பட்டது எவ்வளவு? இதனாலே அரசினுடைய பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட நன்மை எவ்வளவு? தீவிரவாதிகளுக்கு இந்த பணம் ரூபாயாக போய் சேருகிறது. ஆகவே தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கும் இந்த டிமானிட்டைசேஷன் பயன்படும் என்று நீங்கள் சொன்னீர்களே, இப்பொழுது தீவிரவாதம் நின்று விட்டதா? தீவிரவாதத்திற்கு பணம் வருவது நின்று விட்டதா? இனிமேல் தீவிரவாதம் இல்லை என்கின்ற நிலை டிமானிட்டைசேஷன் மூலம் வந்து விட்டதா? அதிலே நிறுத்தியது எவ்வளவு? உங்களுடைய கணக்கு என்ன சொல்லுங்கள். 8 விழுக்காடாக இருக்க வேண்டிய வளர்ச்சி, குரோத், நேஷனல் குரோத் இன்றைக்கு 6% இருக்கிறது. 8 என்பது இன்றைக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற தொகை என்று வைத்துக் கொண்டாலும் கூட 7% சென்றாண்டு இருந்தது, இப்பொழுது 6% இருக்கிறது. அப்படியானால் வளர வேண்டிய பொருளாதாரம் வளராமல் போனதோடு அது பின்னோக்கி போயிருக்கிறது என்று சொன்னால் இந்த கொள்கை சிறப்பாக எடுக்கப்பட்ட முடிவா? எவனோ 4 பேர் அதிரடியாக ஒரு கருத்து சொன்னால் நாம் ஏதாவது we have to do something differently என்று நினைக்கின்ற இந்த போங்கு 125 கோடி பேரை, 125 கோடி பேரை பாதிக்குமே என்கின்ற எண்ணம் வேண்டாமா? எளிதானதா அது? நீ எடுக்கின்ற முடிவு, உன் கையில் அதிகாரம் இருக்கிறது. நீ எதையாவது செய்து குளறுபடி செய்து விட்டு போனால் துக்ளக் ஆண்டது போல அந்த நாட்டு மக்கள் தவித்தது போல நாட்டு மக்கள் தவிப்பார்கள். நான் சொல்லுகிறேன், இது துக்ளக் ஆட்சி தான் என்று. மன்மோகன் சிங் ரொம்ப பொருளாதார ஆள். அவருடைய காலத்தில் தான் 1990க்கு பிறகு லிபரலைசேஷனும் வந்துச்சு. இவங்க மட்டும் அதுக்கு காரணம் இல்லை, லிபரலைசேஷன் வந்துச்சு. கம்யூனிசம் உலகம் பூரா தகர்ந்து போச்சு. அது நல்லது இல்லை, அது வேற. அதை வந்து மன்மோகன் சிங் விரித்து பெருக்கி இந்த நாட்டினுடைய குரோத் என்பது மன்மோகன் சிங் காலத்தில் ஏற்பட்ட குரோத் தான். இவர் எக்கானமிஸ்ட் இல்லை நம்ம மோடி. அவர் பாட்டுக்கு RSS பிரச்சாரக்காக இருந்தவரை கொண்டாந்து நாட்டினுடைய பெரிய இடத்தில் வைத்தவுடன் அவர் எல்லா நேரமும் எதை செய்கிறாருன்னா, எதை ரத்து பண்ணலாம், எல்லா அதிகாரத்தையும் பிடுங்கணும். இவர் மாநில முதல்வராக இருந்து வந்தவர். மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்களை கொடுப்பதற்கு பதிலாக மாநில அதிகாரங்களை எல்லாம் பிடுங்கி ஒற்றை ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு முயல்கிறார். இந்தியா ஒற்றைத்தன்மையுடைய நாடு அல்ல. It is a multi cultural country.